வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, tr Balu Annamalai case இருக்கு பார்த்தீங்களா? dmk ஃபைல்ஸ் அப்படிங்கறத அண்ணாமலை வெளியிட்டாரு. அதுல டிஆர் பாலுவுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா நஷ்ட ஈடு வழக்கு போடுவேன், மான நஷ்ட வழக்கு போடுவேன் அப்படின்னு டிஆர் பாலு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, வேணா கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்ல வச்சு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சேலஞ்சு விட்டாரு. டிஆர் பாலு டிஃபமேஷன் கேஸை அண்ணாமலை மேல போட்டாரு. சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் இந்த மான நஷ்ட வழக்கு நடந்துக்கு இருக்கு. அண்ணாமலை முதல்ல ஆஜரானாரு. ஆனா அந்த நாளா பார்த்து டிஆர் பாலு வரல. உடனே அண்ணாமலை சொன்னாரு, அவர் குறித்த நாள்ல தான் இந்த கேஸே நடக்குது, நான் வந்துட்டேன், ஆனா அவரை காணமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. மானமில்லாத திமுகவினருக்கு மான நஷ்ட வழக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சம்பவம் பண்ணியிருந்தார் அண்ணாமலை. அதன் பிறகு டிஆர் பாலு அவர்களா சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜராகி அவர் தரப்பு விளக்கங்கள்லாம் கொடுத்தாங்க. அடுத்து அண்ணாமலை தரப்பு விளக்கத்தை அவர் கொடுக்க இருக்காரு அப்படின்னு நம்ம கூட அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தோம். இப்போ என்ன தெரியுமா அப்டேட்டு? கோர்ட்ல கேஸ் விசாரணைக்கு வந்திருக்கு. அப்ப அண்ணாமலை தரப்பு வழக்கறிஞர் நீதிபதி கிட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. டிஆர் பாலு கிட்ட குறுக்கு விசாரணை செய்ய அண்ணாமலை நினைக்கிறாரு, அண்ணாமலை டிஆர் பாலுவை குறுக்கு விசாரணை செய்ய அனுமதி வேணும் அப்படின்னு பால் கனகராஜ் அவர்கள் நீதிபதி கிட்ட கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. அந்த கோரிக்கையை நீதிபதி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்கிறோம். வர பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடுத்த மாசம் பதிமூணாம் தேதி டிஆர் பாலுவை அண்ணாமலை குறுக்கு விசாரணை செய்கிறாரு இந்த கேஸ்ல. ஜூன் மாசமே அண்ணாமலை சொல்லிட்டாருங்க, இந்த டிஃபமேஷன் கேஸ்ல நான் டிஆர் பாலு கிட்ட சில கேள்விகள் கேட்க போறேன் கோர்ட்ல வச்சு, நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர் முடிஞ்ச பதில் சொல்லட்டும் அப்படின்னு ஜூன் மாசமே ஒரு செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலை ஹிண்ட் கொடுத்திருந்தாரு. அது அப்படியே நடந்துட்டு இருக்கு. இது முதல் டாபிக். எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் பதிமூணாம் தேதி நடக்கக்கூடிய இந்த விசாரணையில டிஆர் பாலு ஆஜராவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அண்ணாமலை குறுக்கு விசாரணை பண்றாருல, சும்மாவே சம்பவம் பண்ணுவாரு. இதுல இப்படியெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதுவும் கோர்ட்ல வச்செல்லாம் விடுவாரா? என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமித்ஷா அவர்கள் ஒரு அதிரடியான தரமான ஒரு செய்தியை நாட்டு மக்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. நாராயண்பூர் சத்தீஸ்கர்ல இருக்கு. நக்சலைட்டுகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய, நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் இந்த நாராயண்பூர் அப்படிங்கிறது ஒண்ணு. அந்த நாராயண்பூர் அடுத்து மகாராஷ்டிரா சத்தீஸ்கரை ஒட்டி இருக்கக்கூடிய பார்டர் பகுதிகள் இருக்குல்ல, அங்கேயும் நக்சலைட்டுகளுடைய நடமாட்டம் அதிகம். இந்த இரண்டு பகுதிகளிலையும் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் பார்த்தீங்கன்னா நக்சலைட்டுகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்தினாங்க, ஆபரேஷன் நடத்தினாங்க. இந்த ஆபரேஷன்ல two central committee members of Naxal leaders வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, போட்டு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் நாட்டு மக்களுக்கு இந்த ஹாப்பியான நியூஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு.
ஒருத்தர் பேரு கட்டா ராமச்சந்திர ரெட்டி, இன்னொருத்தர் பேரு கட்ரி சத்யநாராயணன் ரெட்டி. ரெண்டு பேரும் நக்சலிசம் குரூப்ல ஒரு பெரிய லீடர்ஸ் தான். ரெண்டு பேரும் எலிமினேட் பண்ணியிருக்காங்க security forces. Our security forces are systematically dismantling the top leaders of the Naxals, breaking the backbone of red terror அப்படின்னு அமித்ஷா பதிவு போட்டிருக்காரு. மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டெட்லைன் வச்சிருக்காங்க. நக்சலிசத்தை வேரோடு அழிப்போம், இந்தியாவை விட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எலிமினேட் பண்ணுவோம் அப்படின்னு டெட்லைன் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. டாப் நக்சல் லீடர்ஸ் எல்லாம் போட்டு தள்ளப்பட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ட்ரம்ப் இந்தியாவுடைய எக்கானமி டெட் எக்கானமின்னு சொன்னார்ல, ஜிடிபியுடைய ஃபர்ஸ்ட் குவார்டர்ல செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் குரோத்தை நம்ம காட்டணும். சரி, அதை விடுங்க. இப்போ ஹூண்டாய் நிறுவனம், ஹூண்டாய் இந்தியா இருக்காங்களே, அவங்க ஒரு அப்டேட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. நவராத்திரி ஃபர்ஸ்ட் டே அப்ப ஒரு நாள்ல பதினோராயிரம் கார்கள் வந்து டெலிவரி செய்யப்பட்டிருக்கு. பதினோராயிரம் கார்கள் நவராத்திரி முதல் நாள்ல ஹூண்டாய் இந்தியா விற்பனை செஞ்சிருக்காங்களாம். Highest single day performance இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ், கடந்த ஐந்து வருடங்கள்ல இதுதான் ஹையஸ்ட் சிங்கிள் டே பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஹூண்டாய் இந்தியா சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம் சொல்லியிருக்காரு. அதுக்கு ராகுல் காந்தி ஆமா ஆமா அப்படின்னு தலையாட்டிக்கு இருக்காரு. ஆனால் ஒரு நாள்ல பதினோராயிரம் காரு ஹூண்டாய் இந்தியா விற்பனை செய்கிறாங்க இந்தியாவில். டெட் எக்கானமியா இது? வேற லெவல் எக்கானமி. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்துச்சுல, அதுல தமிழக மீடியாக்களை காரி துப்புற மாதிரி பண்றாங்க தமிழக மீடியாக்கள். ஒரு பக்கத்து விகடன் பார்த்தீங்கன்னா போராடி தோற்ற பாகிஸ்தான், போராடியா தோத்தானுங்க, என்ன அடி வாங்கினானுங்க, போராடி தோற்ற பாகிஸ்தான் அப்படின்னு நியூஸ். இந்த பக்கத்து சன் நியூஸ் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய வீரர் பிப்டி எல்லாம் அடிச்சார்ல, பொளந்து கட்டிய பாகிஸ்தான் வீரர், அதிக ரன்னு குவிப்பு, சவாலான இலக்கு இந்தியாவுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு ஜால்ரா போடுற மாதிரியே நம்ம ஊர் மீடியாக்கள் செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் தரமான சம்பவம் பண்ணாங்க. ஒன்று கேப்டன் ஸ்கை, இன்னொருத்தர் அபிஷேக் சர்மா. வேற லெவல் சம்பவம். அபிஷேக் சர்மா சம்பந்தமே இல்லாம பாகிஸ்தான் வீரர்கள் எங்களை நோக்கி நடந்துகிட்டது, எங்க கிட்ட வந்தது எனக்கு பிடிக்கல, அதனால பேட்டாலே பதில் சொல்ல சொல்ல ஆசைப்பட்டேன், பேட்டாலே பதில் கொடுத்தேன் அப்படின்னு Abhishek Sharma man of the match award வாங்கிட்டு பேசியிருக்காரு. ஸ்கை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அது என்ன எப்ப பார்த்தாலும் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்துச்சுன்னா ரைவல்ரி ரைவல்ரி அப்படின்னு சொல்றீங்க, ஏழுக்கு ஏழு எட்டுக்கு ஏழு இப்படி ஜெயிச்சா அது ரைவல்ரி, ஆனா பத்துக்கு ஜீரோ பதினொன்னுக்கு ஒன்று இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ரைவல்ரியா? அதனால இனிமேல் ரைவல்ரி அப்படிங்கிற வார்த்தையே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசியிருக்காரு ஸ்கை. வேற லெவல். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.